மாய வலை. ஓம் ஸ்ரீம் ரீம் ஐம் காளி. ஸ்ரீம் ரீம் ஐம் காளி. ஓம் ஸ்ரீம் ரீம் ஐம் காளி. ஓம் ஸ்ரீம் ரீம் ஐம் காளி. ஸ்ரீம் ரீம் ஐம் காளி. ஸ்ரீம் ரீம் ஐம்.
சாமி, என்ன சாமி என்ன அப்படி பாக்குறீங்க?
நீ தனியா தான் வந்திருக்கியா?
ஆமா சாமி. ஏன் சாமி?
உன்னை யாரும் சொல்லி நீ இங்க வரலையே.
இல்ல சாமி, நானா தான் வந்தேன். மனசுல கஷ்டம், அதான் வாக்கு கேட்டு போலான்னு வந்தேன்.
ம், என்ன பத்தி உனக்கு எப்படி தெரிஞ்சது?
என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? உங்க பேரை சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியுதே. உங்க வாக்கு சத்திய வாக்குன்னு ஜனங்கெல்லாம் பேசிக்கிறாங்களே.
ம், சரி உட்காரு. ம், ஸ்ரீம் ரீம் ஐம் காளி காளி நீ சொல்லு, உன் குறதா என்ன?
சாமி, என் பேரு நிம்மி.
ம்
இமயனுங்கிறவரை காலேஜ் படிக்கும்போது நான் லவ் பண்ணேன். இப்போ அவன் நிம்மதி இல்லாம இருக்கான். நானும் நிம்மதி இல்லாம இருக்கேன்.
ம்
அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா? எங்களுக்கு கல்யாணம் நடக்குமா? எங்களுக்கு கல்யாணம் நடந்தா நாங்க நிம்மதியா வாழ முடியுமா?
காளி மக்காளி, கண்ணி ஒருத்தி வந்து நின்னு கல்யாண பிச்சை கேட்கிறா. நெஞ்சுக்குள்ள பாரம் வச்சு வெகு நாளா நிக்கிறா. பதில் ஒண்ணு சொல்லு தாயி, பாவப்பட்ட பொண்ணு இவ. தாயே காளி நீலேசன.
அம்மா,
சொல்லுங்க சாமி.
நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியே இமயன், அவனை இங்க கூட்டிட்டு வா.
ஆமா சாமி. சாமி.
ஆமா, அவன் இங்க வந்தா தான் வாக்கு சொல்ல முடியும்.
ம்
உங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஆத்தா மொத்தமா சொல்லிடுவா.
சாமி, ஏன் சாமி வாக்கு சொல்ல மறுக்கிறீங்க?
என்ன? நான் மறுக்கல, என் ஆத்தா மறுக்கறா, வாய் பேச மறுக்கறா.
அதான் ஏன் சாமி?
உனக்கு புருஷனா வரப்போறவன அவ பார்க்கணும்னு சொல்றா. அவனை பார்த்தா தான் இவ பேசுவா.
சரிங்க சாமி, அப்ப நான் கிளம்புறேன்.
நெல்லு நெல்லு,
சாமி.
மறந்துட்டு போறியேம்மா.
ஐயோ ஆமா சாமி, தட்சணை எவ்வளோ கொடுக்கணும்?
இல்ல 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 இல்ல, நான் தட்சணை வாங்குறவன் இல்ல.
அப்ப சாமி வேற என்ன மறந்துட்டேன்?
உள்ள போய் அம்மாவோட பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அங்க இருக்கிற திருநீரை எடுத்து நெத்தியில வச்சுட்டு போ.
ம் சரிங்க சாமி.
ம்,
தீம் ததான தும் ததான தீம் ததான நாதிந்தா திந்தா தீம் ததான தும் ததான தீம் ததான நாதிந்தா திந்தா தீம் ததான தும்.
ஆ ஆ
பாத்து பாத்து பாத்துமா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போ.
ஆ
உன்ன அம்மா இப்ப போக வேண்டான்னு சொல்றா.
சாமி,
பயப்படாதம்மா, இப்ப உடனே போக வேண்டான்னு அம்மா சொல்றா. நீ உட்காரு. ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹம் வம் கிரம் ரீம் தட்சண காளியே. ஸ்ரீம் ரீம் க்ளீம் ரீம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வாஹா காளி ஹும்பட் ஸ்வாஹா. ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஐம் காளி. ஸ்ரீம் ரீம் ஐம் காளி.
என்ன சார், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் வாங்கன்னு சொன்னீங்க?
ம் நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வெளியில துளி அளவு கூட தெரியக்கூடாது.
சரிங்க சார்.
ஒரு இடத்துல, அதுவும் கோயில் நிலத்துல தங்கம் இருக்கிறதா ஒரு மந்திரவாதி சொல்லியிருக்காரு. ஆனா அது உண்மையா பொய்யான்னு தெரியணும். அத நாம கண்டுபிடிக்கணும். புதையல் உண்மையாதான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தோணல சார்.
யோ, ஏன் அப்படி சொல்ற?
பின்ன என்ன சார், இந்த காலத்தில் போய் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா
யோ, நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல தங்கத்தையோ பணத்தையோ வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் பேங்க் வசதி கூட கிடையாது. மண்ணுக்குள்ள பானையில வச்சு புதைச்சு வச்சிருவாங்க. அப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து செலவு பண்ணுவாங்க.
சார்? அதெல்லாம் அந்த காலத்தில் சார்.
அந்த காலத்துல வச்சிருந்ததுனால தான் இன்னும் எங்கேயாவது வீடு கட்டும் போதும், இல்லை மண் தோண்டும் போதும், இல்லை வேற இடத்துல ஏரியில அந்த மாதிரி இடத்துல தோண்டும் போது நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி மந்திரவாதி சொன்னது தங்கமா கூட இருக்கலாம்ல.
ஆமா சார்.
அதனால அந்த மந்திரவாதியை சந்திச்சு நாம அந்த தங்கத்தை எடுத்து தர சொல்லணும்.
சார் அது எப்படி சார், மனுஷனா பிறந்தா யாருக்கு சார் ஆசை இல்லாம இருக்கும்?
அவனுக்கு அந்த ஆசைலாம் இல்லாம இருக்கலாம்ல.
அவனும் மனுஷன் தானே சார்.
அவனுக்கு அந்த ஆசை இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ நாம அந்த தங்கத்தை எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க. சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
சார் பேசாம நம்ம நேரா போயிட்டு மந்திரவாதியை பிடிச்சி அடிச்சு தங்கத்தை எடுக்க சொல்லுவோம்.
அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த ஆள் ஒத்துக்கவே மாட்டான்.
வேற என்னதான் சார் செய்யறது?
நீங்க ரெண்டு பேரும் சாமியார்கிட்டயே போய் நடிக்கணும்.
எப்படி சார் நடிக்கிறது?
சொல்றேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் போலீஸ்னே தெரியக்கூடாது.
சார் அந்த புதையலை நம்ம எடுத்து அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து பெரிய பேர் வாங்க போறோமா சார்?
ஆமாய்யா,
இதை நம்ம மேலிடத்துல சொல்லிட்டு போயிடலாமே.
அப்படி பண்ண முடியாது.
ஏன் சார்?
முதல்ல அந்த தங்க புதையல் விஷயம் உண்மையா இல்லை பொய்யான்னு அதை நாம கண்டுபிடிக்கணும். அந்த தங்க புதையல் உண்மையா இருந்ததுன்னா அதை எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். அதை எடுத்ததுக்கப்புறம் நாம் மேலிடத்துக்கு தெரியப்படுத்தணும். அவசரப்பட்டு இப்பவே சொன்னா அந்த தங்க புதையல் பொய்யா இருந்ததுன்னா அதுக்கு நாம தானே அசிங்கப்படணும்.
ம்,
அதனால முதல்ல தங்கத்தை எடுக்கிற வழியை மட்டும் பாருங்க.
நீங்க சொல்றதும் சரிதான் சார். தங்க புதையல முதல்ல எடுக்கிற வழியை பார்ப்போம்
ம் சரி. இப்போ என்னோட முதல் பிளான் என்னன்னா, இதுதான் பண்ண போறோம்.
சரிங்க சார், அப்படியே பண்ணிடலாம்.
சார். அதுக்கு நான் ரெடியா இருக்கேன் சார். ஆனா இதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடுறதில்ல சார்.
ம் வராதியா? ஒருவேளை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா என்னை நீங்க காட்டி கொடுக்க கூடாது. எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்ததுன்னா நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். சரியா?
Okay sir.
Okay sir.
இப்போ நான் என் விதத்தில் அந்த மந்திரவாதியை ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உங்கள் விதத்தில் அந்த மந்திரவாதியை ஃபாலோ பண்ணுங்க.
சரிங்க சார், எல்லாம் ஓகே. அவர் உயிர் பலி ஒன்று கேட்குறாரே சார், அதுக்கு என்ன சார் செய்யறது?
கொடுத்துடலாம்.
ஹலோ.
ஹலோ, நான் எஸ்ஐ கிரீஷ் பேசுகிறேன்.
ஆ, சொல்லுங்க சார்.
ஒரு சின்ன தகவலுக்காக நான் ஃபோன் பண்ணேன்.
சொல்லுங்க சார், என்ன தகவல் தெரியணும்?
தங்கப்புதையல் விஷயமா சில டீட்டெயில்ஸ் வேணும்.
ஆ, தங்க புதையலா சார்?
எனக்கு எல்லாம் தெரியும்
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார்.
சாமி. பொய் சொல்லாதீங்க சாமி.
சார், நான் உண்மையை தான் சொல்றேன். தங்க புதையலை பத்தி நீங்க ஏதோ தவற கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்
தவறாலாம் கேள்விப்படலை. நம்பிக்கையான ஆள் சொன்ன உண்மையான விஷயத்தை பற்றி தான் கேட்குறேன்.
சார். நீங்க சொல்றது எனக்கு புரியல
ரஞ்சித் தான் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொன்னான். என்ன மௌனம் ஆயிட்டீங்க? இப்பயாவது அதை பற்றி தெளிவாக சொல்றீங்களா?
சார். தங்க புதையல் அப்படின்னால எதுவும் இல்லை சார்.
ஆ, அப்புறம் ஏன் அந்த மாதிரி சொன்னீங்க?
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சார்.
என்ன சாமி இதெல்லாம் பேச்சுக்கு சொல்ற விஷயமா? சும்மா பொய் சொல்லாதீங்க, சொல்லுங்க.
சார், நான் ஒன்றும் பொய் சொல்ல சார், உண்மையை தான் சொல்றேன். விசித்ராவும் ரஞ்சித்தும் பணத்தாசை பிடிச்சவங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் தங்க புதையல் அப்படி இப்படின்னு ஒரு பொய்ய சொன்னேன் சார்.
அப்போ உண்மையா தங்க புதையல் இல்லையா?
இல்ல சார்.
உங்களை நம்பலாமா?
கண்டிப்பா நம்பலாம் சார்.
சரி, போனை வைங்க.
மந்திரவாதி பொய் சொல்றாரா இல்ல ஏமாத்துறாரா? ஒன்றும் புரியலையே. சரி, நாம அடுத்த பிளானை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஆ, சொல்லுங்க சாமி.
தங்க புதையல் விஷயம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
நான் உயிர் பலி கொடுக்க ஒரு பொண்ணை ரெடி பண்ணிட்டேனே, இதுல எந்த பிரச்சனையும் வராது.
தங்க புதையல் விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு.
சாமி, அப்ப என்னதான் பண்றது?
ம், அந்த விஷயத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கணும்.
சாமி வேணாம் சாமி, தள்ளி போடாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இதுல யார் இடைஞ்சலா வந்தாலும் உங்களை நான் கொல்றேன். என்ன சாமி மௌனமாயிட்டீங்க? எனக்கு அந்த தங்கம் வேணும். அதுக்காக யார் இடைஞ்சலா வந்தாலும் நான் கொல்றேன், கொல்லுவேன்.
ஆ தம்பி, புரியாம பேசாதீங்க. அந்த தங்க புதையல் சாதாரண விஷயம் இல்ல, பூதாகரமானது.
சாமி, இப்ப என்னதான் பண்றது?
கொஞ்சம் பொறுமையா கையாளணும். அப்பதான் அந்த தங்க புதையல் நம்ம கைக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதை எடுக்கவே முடியாது.
சரிங்க சாமி, அப்ப நான் பொறுமையாவே இருக்கேன்.
நீ புதையல் எடுக்க வேண்டிய மத்த ஏற்பாடுகளை எல்லாம் மறைமுகமா செய். இங்க இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நானே உன்னை கூப்பிடுறேன்.
ம், சரிங்க சாமி.
நிம்மி, நீ எந்த காலத்துல எந்த உலகத்துல இருக்க? இப்ப போயிட்டு மந்திரம் தந்திரம் அது இதுன்னு புலம்பிட்டு இருக்க.
நான் ஒன்னும் புலம்பல. நீ அந்த சாமியார பத்தி தெரியாம பேசுற. அவர் எவ்ளோ பெரிய ஆள் தெரியுமா? அவர் முன்னாடி நிக்கும்போது கடவுள் முன்னாடி கட்டுப்பட்டு நிக்கிற மாதிரி இருக்கும்.
பின்ன மந்திரவாதினா அப்படிதான். நம்மள மந்திரம் தந்திரம் எல்லாம் பண்ணி அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. உனக்கு எதுக்கு இந்த வீண் வேலை?
இமையா, இது வீண் வேலை இல்ல, நம்ம எதிர்காலம். நம்ம எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வம்.
நம்ம எதிர்காலமா?
இமையா, உன்கிட்ட நான் எதையும் மறைக்க விரும்பல, சுத்தி வளைச்சு பேசவும் விரும்பல. நேரா விஷயத்துக்கு வரேன்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்ற?
அதனாலதான் என்னமோ தெரியல, இது நாள் வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்காம வாழ்ந்திருக்கேன். நந்தினியை உன்கிட்ட இருந்து கடவுள் பிரிச்சிருக்கலாம்.
இல்ல நிமி, அதெல்லாம் கிடையாது.
இமையா, நீ எதுவும் பேச வேண்டாம். அப்ப என்ன ஒதுக்குன மாதிரி இப்பயும் என்ன ஒதுக்கிடாத ப்ளீஸ் இமையா.
நிமி, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம் முழுசா கேளு.
இப்ப என்ன, என்னை ஏத்துக்க மாட்டேன்னு தானே சொல்ல வர? ஒருவேளை நீ அப்படி சொன்னா நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன்.
ஹேய் நிமி, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு, உன் மனசுல நான் இருக்கிற மாதிரி என் மனசுல நீ இருந்துட்டு தான் இருக்க. ஆனா என் ஒய்ஃப் இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ள கல்யாணம் கல்யாணம்னு வெளியே தெரிஞ்சதுன்னு வை, ஊர்ல உலகத்துல கண்டிப்பா என்னை பத்தி தப்பா தான் பேசுவாங்க.
இமையா, நீ சொல்றதெல்லாம் சரி. ஊர் உலகம் தப்பா நினைக்கட்டும், தப்பா பேசட்டும், அதுக்காக நாம இப்படியே இருந்துட முடியுமா?
இங்க பாரு, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? இங்க பாரு, இப்போதைக்கு கல்யாண விஷயத்தை பத்தி நம்ம பேச வேணாம். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே.
சரி, அதுக்காக நம்ம எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க கூட கூடாதா?
சரி, இப்ப என்ன, உனக்கு நான் அந்த மந்திரவாதி கிட்ட வரணும் அதானே?
ஆமா,
ஆ, நான் வரேன், போதுமா?
பொய் சொல்லலல்ல.
<laughs> அட உண்மையதான் சொல்றேன்.
எஸ்.
ஹே ஏய் ஹே ஹே உக்காரு, எல்லாரும் பாக்குறாங்க.
Okay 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 ம் ஓகே.
ஏதாவது ஆர்டர் பண்ணுவோமா? சாப்பிட்றியா? ஆ, பேரல்.
ஆ.